சேலம் மாநகர மாவட்ட செயலாளராக கடந்த பத்து ஆண்டுகளாக பொறுப்பில் இருந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடாச்சலத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அப்பொறுப்பிலிருந்து விடுவித்து உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைகிறார். வணக்கம் சிவராமன், சேலம் மாநகர அதிமுக மாவட்ட செயலாளர் வெங்கடாஜலத்தின் பதவி பறிக்கப்பட்டதன் பின்னணி என்னவாக உள்ளது, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் எழில். சேலம் மாநகர் மாவட்ட செயலாளராக இருந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடாச்சலத்தை பொறுப்பிலிருந்து தற்பொழுது விடுவித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். தன் சொந்த மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளரையே எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது விடுவித்திருப்பது பல்வேறு கேள்விகளையும் யூகங்களையும் எழுப்பியிருக்கிறது. இது குறித்து நாம் அஇஅதிமுக தரப்பில் விசாரித்த பொழுது முக்கிய தகவல்களானது கிடைத்திருக்கிறது. தற்பொழுது அஇஅதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி வருகிறது. அந்த வகையில்தான் தற்பொழுது கட்சி விதிகளுக்கு எதிராக செயல்பட்ட ஒரு சில நபர்களை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கி வருகிறார். சமீபத்தில் கூட கன்னியாகுமரி மாவட்ட செயலாளராக இருந்த தளவாய் சுந்தரம் அவர்கள் கட்சி நடவடிக்கைகளை மீறி செயல்படுகிறார் என்று தூக்கி அடிக்கப்பட்டார். பின்பு பின்வரக்கூடிய காலங்களில் அவர் வந்து பார்த்தோம்னால் கட்சியில் இணைத்துக் கொள்ளப்பட்டார். ஜெயலலிதா பாணி அரசியலை தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையில் எடுத்திருப்பதாக அஇஅதிமுகவினர் தற்பொழுது கொண்டாடப்பட்டு வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அஇஅதிமுக தயாராகி வருகிறது. தேர்தல் பணிகளில் கடமை உணர்வோடு பணியாற்ற வேண்டும், மாவட்ட செயலாளர்களை கண்காணித்து அவர்களது பணி திருப்தியாக இருக்கிறதா என்பது குறித்து அறிக்கை கொடுக்க வேண்டும் என மூத்த நிர்வாகிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டார். கட்சியின் அடிப்படை கட்டமைப்புகளை வலுப்படுத்துவது, புதுப்பிக்கப்பட்ட கட்சி உறுப்பினர்கள் உரிமை சீட்டுகள் உள்ளிட்டவை வந்து பார்த்தோம்னால் கள ஆய்வு செய்து வந்து அறிக்கை அளிக்க வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார். தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களுக்கும் சென்ற மூத்த உறுப்பினர்கள் K P Munusamy, Natham Viswanathan, Dindigul Srinivasan, S P Velumani, Thangamani, அதே போன்ற சண்முகம், செம்மலை உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகளும் பார்த்தோமேனால் கள ஆய்வு செய்து இந்த அறிக்கையை அளித்து வருகின்றனர். அந்த கள ஆய்வு கொடுத்ததன் அடிப்படையில் தான் தற்பொழுது வெங்கடாச்சலம் அவர்கள் தற்பொழுது அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டிருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. இந்த அறிக்கை அவருக்கு சமர்ப்பிக்கப்பட்டு தற்பொழுது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அவர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த போதும் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுதும் மாவட்ட செயலாளர் பொறுப்பில் இருந்தவர். எடப்பாடி சிலுவம்பாளையம் எடப்பாடி பழனிசாமியின் சொந்த ஊராக இருந்தாலும் அவர் தற்பொழுது நெடுஞ்சாலை நகரில் தங்கியிருக்கிறார். அது சேலம் மாநகர் மாவட்ட எல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் சேலம் மாநகர் மாவட்ட அஇஅதிமுகவின் பணிகளை மேற்கொள்வதற்காக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் செல்வராஜ், சூரமங்கலம் பகுதி செயலாளரான பாலு ஆகியோர் தற்பொழுது நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது சொந்த மாவட்டமான சேலத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளராக கடந்த பத்து ஆண்டுகள் பொறுப்பில் இருந்த வெங்கடாச்சலத்தை அதிரடியாக நீக்கியிருப்பது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை பகிர்ந்தமைக்காக நன்றி சிவராமன்.